வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். டாக்டர் பாலகிருஷ்ணன் கோவையிலிருந்து பேசுகிறேன். ஜோதிடத்தில் பல முறைகள் இருக்கிறது. பாரம்பரியம், நாடி, பிரசன்னம், சப்தரிசி நாடி, அகத்திய நாடி, இந்த மாதிரி நிறைய இருக்குது. நான் பாரம்பரியத்தில் நான் அஷ்டக வர்க்கம் அப்படின்னா 8 விதமான கணித முறைகள், அதைத்தான் நான் 90% ஃபாலோ பண்ணுவேன். நீங்கள் கேட்குற கேள்விக்கு அவர் அங்கே இருக்கிறார், இவர் இங்கே இருக்கிறார், அப்படி இருக்கிறார், இப்படி இருக்கிறார், அதெல்லாம் வேண்டியது இல்லை. ஒரு காரியம் நடக்குமா நடக்காதா, எஸ் அல்லது நோ, எப்பொழுது நடக்கும், எத்தனை சதவீதம் வாய்ப்புகள் இருக்கிறது, இதுதான் என்னுடைய பதிலாக இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அஷ்டக வர்க்கம் கணித முறையில் மகனோட ஜாதகத்தை வச்சு அப்பாவோட ஆயுளை கணிக்க முடியுமா அப்படின்னா 100க்கு 100% கணிக்க முடியும். அவ்வளோ அது அற்புதமான பதில்களை கொடுத்து கொண்டு இருக்கிறது. ஒரு 4-5 ஜாதகம் சிறு வயதிலேயே தகப்பனாரை இழந்த அவருடைய ஜாதகத்தை ஆய்வு செய்தேன். நேற்று கூட ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்ய நேர்ந்தது. நேற்று கூட அந்த வாய்ப்பு கிடைத்தது. அப்பொழுது பார்க்கும் பொழுது இளம் வயதில் யார் யார் தகப்பனாரை பறி கொடுத்தார்களோ தெளிவாகவும் திடமாகவும் ஆணித்தரமாகவும் சொல்ல முடியும். சூரியனுடைய அஷ்டக வர்க்கம் சர்வாஷ்ட வர்க்கம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய பின் ஆஷ்டக வர்க்கம் அப்படின்னு இருக்கு. இது என்னென்னா ஸ்கேன் பண்ணி சிடி ஸ்கேன் பண்ணி பார்க்குறோம்ல, அந்த மாதிரி லக்னத்தில் பின்னாஷ்ட வர்க்கத்தை எடுத்துக்கோங்க. பின்னாஷ்ட வர்க்கத்தில் லக்னத்திலேருந்து 2வது இடம், 5வது இடம், இப்போ துலாம் லக்னம் அப்படின்னா அதே மாதிரி சூரியனுடைய பின்னாச வர்க்கத்தில் துலாம் லக்னம் எடுத்துக்கோங்க. அங்கேருந்து 2, 5 இந்த இடங்களில் வந்து 3 பரலுக்கு கீழே 2 அல்லது 1 அல்லது 0 இருந்தது அப்படின்னா இளம் வயதிலேயே தகப்பனாரை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் 100% உண்டு. நாம் தைரியமாக அடித்து சொல்லலாம். அப்போ ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வர்றாங்க அப்படின்னா அந்த பையனோட ஜாதகத்தை பார்த்துட்டு இதை வந்து நம்ம வந்து டீசெண்டாக அல்லது பாலிஷாக வந்து நம்ம சொல்லலாம். அந்த அம்மா கிட்ட சொல்லலாம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கம்மா அப்படின்னு சொல்லலாம். அவர்களுடைய வசதி வாய்ப்பு தகுதிக்கு ஏற்ப நமக்கு எல்லாமே தெளிவாக தெரியுதில்லை. சுமையை தாங்கக்கூடிய சக்தி இருந்ததுன்னா எந்த அளவுக்கு இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ் எடுத்து வைக்க முடியுமோ எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கால் அந்த தாயோட அந்த பெண்மணியோட மாங்கல்யம் பலமாக இருந்தால் அவர் வாழலாம். அதெல்லாம் வந்து இறைவனுடைய செயல். நாம் இப்படி நடக்கலாம் அப்படி நடக்கலாம் என்று தான் சொல்ல முடியும். அப்போ அது அவருக்கு அந்த பணம் பென்ஷனாக மாறிவிடும். முதுமை காலம் சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதனால் பையனோட ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. பின்னாச வர்க்கத்தில் சூரியன் 2, 5 இந்த இடங்களில் 3 பரலு கீழே இருந்தால் இளம் வயதிலேயே அவர் தகப்பனாரை இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக என்னுடைய வாழ்த்துக்கள்.